விஜய் அவங்க கரூர் வேலுச்சாமிபுரத்துல வந்து பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கிறதா வந்து ஃபிளாஷ் நியூஸ் ஆயிருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஏங்க, இதெல்லாம் ஒரு பெரிய நியூஸாங்க. இதெல்லாம் வந்து என்னைக்கே வந்து பார்த்துருக்கணும். சம்பவம் நடந்த அன்னைக்கே வந்து பார்த்துருக்கணும். அதெல்லாம் அவர் பண்ணலை. இது ரொம்ப காலதாமதமான ஒரு விஷயம். இது ஒரு சொல்லப்போனால் இது வந்து ஒரு மன்னிக்கவே முடியாத ஒரு விஷயம். ஏன்னா இவ்வளோ நாள் காலதாமதம் கழிச்சு இவங்க பார்த்து என்ன பண்ண போறாங்க? இப்போ இவங்க கரூர் போல ஏன் போல, இவ்வளோ நாள் ஏன் போலன்னு கேட்டா, போலீஸ் எனக்கு பாதுகாப்பு கொடுக்கல, எனக்கு போலீஸ் பாதுகாப்பு வேணும், எனக்கு வந்து இது கொடுக்கலாமோ. வந்து விஜய்கிட்ட கேட்கறது என்னன்னா, உங்களுக்கு எதுக்கு பாதுகாப்பு? எதுக்கு பாதுகாப்பு? யார்கிட்ட இருந்து பாதுகாப்பு? சாதாரண ஒரு மக்கள்கிட்ட இருந்து நீங்க பாதுகாப்பு. அவங்களாம் யாரு? TVK fans. TVK fans கிட்ட தான் நீங்க பாதுகாப்பு கேட்குறீங்க. ஏன்னா நீங்களே வந்து உங்க கூட்டத்தை வந்து உங்களாலே கண்ட்ரோல் பண்ண முடியலங்கிறப்போ நீங்க போலீஸ் வந்து என்ன, போலீஸை குறை சொல்லி என்ன பண்ண போறது? முதல்ல யார்கிட்ட பாதுகாப்பு? இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இந்த 14 நாள் நீங்க என்ன பண்ணிருக்கணும்னா, பனையூர்ல பிரஸ் மீட்டை கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு உங்களுக்கு என்ன சொல்றது, ஒரு ஓய்வு பிரிவு பாதுகாப்பு வந்து மத்திய அரசு கொடுத்துருக்காங்க.
ஓய்வு பிரிவு பாதுகாப்பு.
நீங்க வந்து அந்த பாதுகாப்பை பயன்படுத்தி ஒரு பிரஸ் மீட்டை வந்து நீங்க ஒரு இந்த 12 நாள் கேப்ல வந்து நீங்க நடத்திருந்தீங்கன்னா, மக்கள் கேட்குற கேள்வி நீங்க பதில் சொல்லியிருந்தீங்கன்னா, மக்களுக்கு உங்க மேல ஒரு நம்பிக்கை வந்திருக்குமே. நீங்க இவ்வளவு நாள் இது பண்ணல, நீங்க ட்வீட் மட்டும் போடுறீங்க, நீங்க எங்க இருக்கீங்க, எதுக்கு தலைமறைவானும் ஃபர்ஸ்ட் நீங்க மக்களுக்கு பதில் சொல்லாம வந்து நீங்க ஏன் கோர்ட்டுக்கு போறீங்க? ஃபர்ஸ்ட் மக்களுக்கு ஃபர்ஸ்ட் பதில் சொல்லுங்க. ஏன்னா இவங்க வந்து நமக்கு யாருக்குமே வந்து நம்ம மக்கள் வந்து இன்ன வரையும் வந்து கேள்வி கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா நீங்க வந்து பதில் சொன்ன மாதிரி இல்லை. ஃபர்ஸ்ட் வந்து விஜய் பேசணும். ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசுறாங்க, புஸ்ஸி ஆனந்த் பேசுறாங்க. ஆனா சம்மந்தப்பட்ட வந்து விஜய் வந்து வெறும் பேசலை. இப்போ ஒரு வீடியோ கூட ஒன்று விட்டார், நீங்க பார்த்துருப்பீங்க. அதுல வந்து மன்னிப்புங்கிற வார்த்தை இல்லை, சுத்தமா இல்லை. ஃபர்ஸ்ட் வந்து மன்னிப்புங்கிற வார்த்தை இல்லை.
இல்ல, அந்த வீடியோல கூட நான் ஆபீஸ்ல தான் இருப்பேன், இல்லைன்னா வீட்டுல தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னார்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
இது வந்து வெறுமனே எப்ப பார்த்தாலும் திமுகவை குறை சொல்லியே ஆட்சி அரசியல் பண்ணிட்டு இருக்கணும்னா இது வந்து என்னைக்குமே வந்து நிலைக்காது. இது வந்து இவங்க கட்சி ஆரம்பிச்சுல இருந்தே ஒரு கொள்கை ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விகளும் குழப்பங்களும் தான் வந்திருக்கு. யாருக்கும் தெளிவே கிடையாது. இப்போ நானே வந்து விஜய் ஃபேனாக தான் இருந்தேன். ஆனா விஜய் வந்து அவர்கள் கொள்கையில வந்து எந்த ஒரு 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 கொள்கையை பார்த்தோம்னா எந்த ஒரு தெளிவுமே இல்லை, தெளிவில்லை.
தெளிவு இல்ல.
என்ன திராவிடமும் தமிழும் அப்படிங்கிறாங்க. என்ன திராவிடம் தமிழும் எனக்கு புரியல. திராவிடமும் இருக்கு, தமிழ் தேசியமும் இருக்கு, திராவிடமும் இருக்கு. இதுல நீங்க என்னத்த மாற்றத்துக்கு கொண்டு வந்து எங்களுக்கு புரியல, யாருக்குமே புரியல. முதல்ல களத்துக்கு வாங்க, மக்களை சந்திங்க, ஸ்கிரிப்ட் இல்லாம பேசி பழகுங்க.
இப்போ
பல பல அரசியல்வாதிகள்லாம் கலைஞர், ஜெயலலிதா, விஜயகாந்த், இன்னும் பல பல பெரிய அரசியல்வாதி, தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள்லாம் யாருமே ஸ்கிரிப்ட் இல்லாம ஸ்கிரிப்ட் இருந்து பேச மாட்டாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்ட் இல்லாம தான் பேசி எல்லாருமே பெரிய ஆளா வந்திருக்காங்க. முதல் விஷயம் ஸ்கிரிப்ட் இல்லாம பேசி பழகுங்க. அதுக்கப்புறமா மக்கள் சந்திங்க, ப்ரெஸ் மீட்டை அட்டன் பண்ணுங்க, மக்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அந்த அளவுக்கு கட்ஸை இருக்கணும். அதை டெவலப் பண்ணுங்க. மக்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. ஆட்டோமேட்டிக்காக மக்கள் மனசுல நீங்க கண்டிப்பா இடம் பிடிப்பீங்க.